நவம்பர் மாதம் 25ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 34:1. என்றும் வாழும் எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளைக்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை வழிநடத்தி உம்முடைய ஆசியை எங்கள் தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அன்பை நாங்கள் சுவைப்பதற்கு நீர் எங்களுக்கு கொடுத்த வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே, இந்த நாளில் ஆண்டவரே இந்த புதிய படைப்பை அவர்கள் காண முடியவில்லை. ஆனால் நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த வாய்ப்பிற்காகவும் உம்முடைய அன்பிற்காகவும் உம்முடைய கருணைக்காகவும் உம்முடைய இரக்கத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பையும் அரவணைப்பையும் மன்னிப்பையும் நாங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எங்களுக்கு உண்மையான அந்த மனநிலையை தாரும் தகப்பனே. இயேசுவே, நீரே எங்களை உருவாக்கியவர். நீர் உம்முடைய செயல்களை ஆண்டவரே இந்த உலகிற்கு வெளிப்படுத்தினீரே. அதை ஆண்டவரே நீர் விட்டு சென்ற இந்த இறையாட்சியை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பிற மக்களுக்கு நாங்கள் செய்வதற்காக நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகின்றோம். உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்ததற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களுக்காக வாழ வேண்டும். நீர் ஆண்டவரே வாழ்ந்த காலங்கள் முழுவதும் தகப்பனே எங்களுக்காகவே நீர் வாழ்ந்து எங்களுக்காகவே நீர் மரித்தீரே அப்பா. அப்படியாக இயேசுவே, உம்மை பின்பற்றுகின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவை போல ஆண்டவரே அவருடைய செயல்களை நாங்களும் செய்வதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் உடல் உள்ள ஆன்ம நலத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அவரை திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய முயற்சிகளை நீரே ஆண்டவரை பார்ப்பீரப்பா. அவர்களுக்குரிய எல்லா ஆண்டவரை தேவைகளையும் ஞானத்தையும் அறிவையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் அவர்களுக்கு தாரும் தகப்பனே. ஆண்டவரை குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் அவரை மன்னித்து ஒருவரை ஒருவர் அன்பு செய்து உண்மையான அமைதியான அவரை ஒரு கிறிஸ்துவ குடும்பமாக வாழும்படியாக ஆண்டவரை நீர் அவளுக்கு கட்டளை பிறப்பித்தருளும் தகப்பனே. அவரை பெற்றோர்கள் பெரியவர்களை அவரை ஏற்றுக்கொண்டு மன்னித்து அதே போல தகப்பனே அவரை பிள்ளைகள் பெரியவர்களை மதிக்கின்ற பிள்ளைகளாகவும் அவரை உண்மையான கீழ்ப்படிதலோடு அவரை ஒரு ஆண்டவரை கிறிஸ்துவ குடும்பமாக இருக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. ஆண்டவரே இந்த நவீன காலத்திலே தகப்பனே ஆண்டவரே தான் தோன்றித்தனமாக ஆண்டவரே ஆண்டவரே ஒருவரும் செல்லாமல் ஒரே ஒரு குடும்பமாக ஒருவர் ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டு ஒருவருக்குரிய ஆலோசனைகளை கேட்கும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படிப்பட்ட தெய்வீக குடும்பமாக அவர்களை மாற்றியருளும் தகப்பனே. அவரே வீடுகளிலே அவர்களை ஜெபிப்பதற்கு இறை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தருளும் தகப்பனே.
நீர் அன்று உம்முடைய சீடர்களுக்கு ஆண்டவரே ஆண்டவரே ஜெபிப்பதற்கு கற்றுக் கொடுத்தீரே, அதே போல தகப்பனே ஆண்டவரே இந்த மக்களுக்கும் ஆண்டவரை ஜெபிப்பதற்கு கற்றுக் கொடுத்து உமையே கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் தகப்பனே. பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் தகப்பனே உம்முடைய பாதுகாப்பலாரான ஆண்டவரை அனுப்பி அவர்களை பராமரித்தருளும். எல்லா ஆபத்து விபத்துகளிலும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும் அப்பா. அவர்களுடைய வாழ்க்கை ஒரு எதிர்கால வாழ்க்கை ஒரு நல்ல முறையாக அமைவதற்கு நீரே உதவி செய்திரும். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை இறை ஆசீர்வதித்து தக்க துணையை அவர்களுக்கு கொடுத்தருளும். அன்பாண்டவரே, வெளிநாடுகளில் வேலை செய்கின்றவர்கள், வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு முயற்சி செய்கின்றவர்கள், அரசு தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்றவர்கள், அரசு வேலைக்காக தகப்பனே அவரை தயார் செய்கின்றவர்கள் என்று அவரை பல விதங்களில் தகப்பனே வேலை வாய்ப்புக்காக ஆண்டவரை காத்து கொண்டிருக்கின்றவர்களை நீரை ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே ஒரு வேலை வாய்ப்பை ஆண்டவரை பெற்றுக் கொடுத்தரலாம். அவர்கள் என்றும் எப்போதும் கடவுளுக்கு ஆண்டவரை நன்றி செலுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனுமாயுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.